செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், உங்கள் நட்சத்திரத்திற்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இந்த வருடம் ஆரம்பத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருடம் குருபலம் உங்கள் ராசிக்கு இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். அடுத்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேது பகவான் இருப்பது லட்சுமிகரம். மேலும் உங்கள் நட்சத்திர அதிபதியே கேது பகவான் தான். அவர் ஆறாம் இடத்துல இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கார். ஆகவே ஆரம்பத்தில் உங்களுக்கு லட்சுமிகரமாக இருக்கிறது. அதன் பிறகு மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் வருகிறார். ஆகவே அந்த சமயத்திலே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகள் மூலமாக உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் லாபஸ்தானத்திற்கு ராகு வருகிறார். ஆகவே அப்பொழுது தொழில்துறையில நீங்கள் எந்த துறையில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் முழுமைக்கும் சனி பகவான், அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் இந்த வருடம் முழுமைக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வந்து ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. அதுவரை மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். ஆகவே அதுவரை நல்ல லாபத்தை கொடுத்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு விரயத்தை கொடுக்க இருக்கிறார். அதன் பிறகு செலவினங்களாகும். இருந்தாலும் இந்த வருட ஆரம்பத்தில் குருபகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருப்பதனால் அந்த செலவினங்கள் சுப செலவாகவே இருக்கும்.
இந்த வருடம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறிது சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரை, மே பதிமூன்றாம் தேதி வரை குருவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருப்பதனால் நிச்சயமாக வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வீட்டிலே உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கோ சுபகாரியங்கள் நடக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம். வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். அனைத்தும் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அடுத்து சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏழரை சனி நடக்க இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். மத்தியம வயதில் இருப்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி என்பது இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையிலே நிறைய அலைச்சலை கொடுக்கும். அலைச்சல் இருந்தாலும் நிச்சயமாக வளர்ச்சியும் கூடவே இருக்கும். என்றால் இந்த சனி என்பது பொங்கு சனி. பொதுவாக மத்தியம வயதில் இந்த பொங்கு சனி என்று வந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சிறிது மருத்துவத்தின் உதவியிலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொது தொழில் முயற்சிகள் செய்யலாம். அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஏழரை சனியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நடுவில் இரண்டரை வருடம் மாத்திரம், அதாவது மேஷ ராசியிலே சனி சஞ்சாரம் செய்யும் போது மாத்திரம்தான் இந்த ஏழரை சனி உங்களுக்கு சிரமப்படுத்துமே தவிர வருட ஆரம்பத்திலும், அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் இரண்டரை வருட காலம் உங்களுக்கு விரயஸ்தானத்திலே சனி சஞ்சாரம் செய்கின்ற காலம் உங்களுக்கு கெடுதல் செய்யாது. அதன் பிறகு ஐந்து வருடம் கழித்து உங்களுக்கு சனி கடைசி பாகத்தில் இருக்கக்கூடிய சமயம், அப்பொழுதும் உங்களுக்கு சிரமம் கொடுக்காது. இந்த ஏழரை சனி ஏழரை வருடத்தில் நடு இரண்டரை வருடங்கள், அதாவது இப்பொழுதிலிருந்து இரண்டரை வருடம் கழித்து ஒரு இரண்டரை வருடம், அப்பொழுது மட்டுமே மேஷராசிலே சனி சஞ்சாரம் செய்யும் போது மாத்திரம் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. மற்ற ஸ்தானங்களிலே சஞ்சாரம் செய்யும் போது எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் வருகின்ற நேரம் என்று பார்த்தால் குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கின்ற ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரை, அதற்குள் உங்களுக்கு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அதன் பிறகு உடனடியாக ஏழரை சனி வந்து கொண்டிருக்க வருமே, ஏழரை சனியிலே திருமணம் செய்யலாமா என்று நிறைய பேர் கேட்கிறார்கள். ஏழரை சனி திருமணத்திற்கு தோஷம் செய்யாது. ஏழரை சனி இருந்தாலும் தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம். நிச்சயமாக பிரச்சனைகள் ஏற்படாது. பிரச்சனை என்பது தொழில் செய்யும் இடத்தில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும், செலவினங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சனி பகவான் ஏழரை சனி உங்களுக்கு கொடுக்கும் போது அந்த ஏழரை சனியிலே சனி பகவான் ஆரம்பத்தில் குருடைய வீட்டிலே வருகிறார்.
குரு என்பது சுபகிரகம். ஆகவே சுப செலவுகள் தான் கொடுக்குமே தவிர அசுப செலவுகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. மேலும் ராகு கேதுக்கள், முக்கியமாக ராகு லாபஸ்தானத்தில் வர இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் ஒரு லாபகரமான வருடமாகத்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர கெடுதல் பண்ணாது. தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் செய்யலாம். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக பணப்பயிர், அதாவது பழங்கள் வியாபாரம் செய்பவர்களுக்கும் பழங்களை பயிரிடுபவர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் இந்த வருடம் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கப் பெறுவார்கள். ஏழரை சனி நடக்க இருப்பதனால் அவர்கள் வெளியூர்களிலே அல்லது வெளிநாட்டிலே சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அங்கே சென்று படித்தாலும் நிச்சயமாக வெற்றியை பெறுவார்கள். இல்லத்தரசிகளுக்கு இந்த வருடம் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் அந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக இடமாற்றம் கிடைக்கப் பெறுவார்கள். அந்த இடமாற்றம் என்பது மார்ச் மாதத்திற்கு பிறகு வரும். அந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும். உத்தியோக உயர்வு காரணமாகத்தான் இடமாற்றங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு, ராகுகேது பயிற்சிக்கு பிறகு, மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மருத்துவ உதவி ஓரளவு செய்து அதன் மூலமாக குழந்தை பாக்கியத்தை நீங்கள் பெற முடியும். இந்த வருடம் குருபலம் உள்ள நேரம் என்று பார்த்தால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நேரம்தான் உங்களுக்கு குருபலம் உள்ள காலமாக இருக்கிறது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் உங்கள் ஊரிலேயே நீங்கள் இருக்கும் இடத்திலேயே நவகிரகம் இருக்கின்ற ஸ்தலங்களுக்கு சென்று நவகிரகத்திலே சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வைப்பது நல்லது. அந்த நல்லெண்ணெய் தீபம் என்பது இரண்டு தீபங்கள் ஏற்றலாம் அல்லது எட்டு தீபங்கள் இருக்கலாம். தீபங்கள் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. தீப வழிபாடு தான் ஒருவருக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் எம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்தில் தினசரி சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ற பகுதியிலே பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய மாலா மந்திரம் கொடுத்திருக்கிறேன். அது வெளியில் சாதாரணமாக கிடைக்காது. அந்த மாலா மந்திரத்தை நீங்கள் தினசரி பாராயணம் செய்தாலும் இந்த ஏழரை சனி பிடியிலிருந்து விடுபட்டு நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். ஒரே ஒரு முறை அஸ்வினி நட்சத்திரத்திலே, நீங்கள் பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே இந்த வருடம் ஒரே ஒரு முறை ஒன்றோ திருவந்திபுரம் சென்று அங்கே குதிரை முகத்துடன் கூடிய ஹயக்ரீவரை வணங்க வேண்டும், அல்லது கூத்தனூர் சென்று சரஸ்வதி அம்பாளை வணங்க வேண்டும், அல்லது இரண்டும் நீங்கள் தரிசனம் செய்து விட்டலாம். இதன் மூலமாக, இந்த பரிகாரங்களின் மூலமாக அஸ்வினியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. மேலும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில்துறையிலும் நல்ல விருத்தியை பெறுவார்கள் என்பது உறுதி. மொத்தத்தில் இந்த வருடம் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று அஸ்வினியில் பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள். இவ்வாறாக அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேஷ ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு பொலிவுடன் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே தெல்ல தெளிவாக இது நாள் வரைக்கும் ஒரு மன குழப்பத்தோடு செய்துகிட்டு இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க செய்த விஷயங்கள்ல சிறிய சிறிய தோல்விகள் இருந்திருக்கும், பெரிய அளவுல வெற்றிகள் இருந்திருக்காது. இப்படிப்பட்ட இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை செய்கின்றவர்களுக்கு, அதாவது தனியார்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனில வேலை பார்த்தாலும் சரி, ஒரு சிறிய நிறுவனத்துல வேலை செஞ்சாலும் சரி, எல்லாருக்குமே ஒரே பலனாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். இந்த தனியார்ல வேலை செய்கின்றவங்களுக்கு உங்களுடைய ஒர்க் ப்ரெஷர் இந்த காலகட்டம் கம்மியாக ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் இரவு பகல் பார்க்காம நீங்க வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏற்கனவே எதை எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி வேலை செய்யக்கூடியவர்கள்னா நீங்க அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, தனியார் துறையில வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கை குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்க லைஃபுக்குன்னு சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் போடக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு இருக்க போகுது. அரசாங்கத்துல வேலை பாக்குறோம் மேடம், எங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கணும், பதவி உயர்வு இருக்கணும், அடுத்து வருமானம் நிறைய வரணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இடமாற்றத்துடன் கூட இருக்கக்கூடிய ஒரு பதவி உயர்வு கண்டிப்பா இந்த அரசாங்க துறையில இருக்கிறவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அஹ் நட்சத்திரத்திற்கு அதிபதியாகப்பட்ட அந்த கேதுவாகப்பட்டவர் வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் தன்னுடைய ருணரோக சத்ரு ஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு இடமாற்றம் பெறார். அடுத்து குரு பகவானும் உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு இடமாற்றம் அடையிறதுனால இந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பான ஒரு இடமாற்றம்ன்றது ஒரு இன்றியமையாததா இருக்கு. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அதிகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். நீங்க வெளிநாட்டுல வேலை செய்யறீங்க, இல்ல அங்கேயும் கவர்மெண்ட் உத்தியோகம் இந்த மாதிரியான ஒரு சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை செய்றீங்கன்னா உங்களுடைய பெயர், அதாவது இது நாள் வரைக்கும் நீங்க வேலை செஞ்சிருப்பீங்க, ஆனா உங்களுடைய பெயர் வெளியில வந்திருக்காது. உங்களுடைய மேல் அதிகாரிகளை உங்க அதிகாரிகளே உங்களை என்ன சொல்றது, உங்களை ஒரு துச்சமா நினைச்சு நீங்க செய்கின்ற வேலையை பெரிய அளவுக்கு ரீச் பண்ணாம இருந்திருப்பார். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க தான் செஞ்சிருக்கிறீங்க, நீங்க தான் எல்லாமே செய்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேரும் புகழும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. இந்த காலகட்டத்துல தொழில் செய்யறவங்களா இருக்கிறீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மேடம் நாங்க அஞ்சு வருஷமா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில்ல அபரிமிதமான ஒரு லாபம் ஒரு வருவதற்குண்டான ஒரு கால நேரமாக தான் இருக்கும். அந்த லாபத்திலேயே பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத விரய செலவுகள் இருக்கு. ஏதாவது ஒண்ணு அங்க திடீர்னு உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துல விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல அந்த ராகு பகவான் வர்றதுனால உங்களுடைய சனியாகப்பட்டவர் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றதுனால தொழிலாளர்கள்னால சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம தொழில் செய்யணும், ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூலதனம் இல்லாத ஒரு தொழில் முன்னேற்றத்திற்கு மிக ஒரு அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இல்ல எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுதான் நான் தொழில் செய்யணும் அப்படின்றவங்க ஒரு மினிமமா இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு லட்சத்துக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா தான் பெரிய அளவு நஷ்டங்கள் வந்தாலும் உங்களால தாங்கிக்க கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல அந்த ராகு பகவான் லாபங்களை அள்ளி கொடுத்தாலும் அந்த லாபங்களை அதிகமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பதினோராம் இடத்துல அந்த சர்ப்ப கிரகங்கள் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு. தொழில் ரீதியாக பலவிதமான ஒரு முன்னேற்றங்கள், இடம் மாற்றங்களினால ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்தை அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக சில முன்னேற்றங்கள், குடும்பத்திற்குன்னு நீங்க ஒரு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு வழக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க. அஸ்வினி நட்சத்திரம் அன்பர்கள் தனக்கான வாழ்க்கையை நிர்ணயிக்காதவர்கள், தன்னை சார்ந்து இருப்பவர்களின் வாழ்க்கையை நல்ல தரமாக வச்சிருக்கணும். எப்போதுமே தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை கொடுத்து நல்ல ஆடம்பர செலவுகளை அனுபவிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணக்கூடியவர்கள். ஆனா உங்களுக்குன்னு ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டாமாகப்பட்டது. குடும்பம் சம்பந்தமாக சில முக்கியமான ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு, ஏன்னா சொத்துக்கள் வாங்குறதுல மிக திறமையானவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனமா நீங்க அந்த சொத்தை வாங்கி அதை பயன்படுத்தணும்னு கேக்குறீங்கன்னா அது இவங்களை கேட்டாலே போறோம். மிக அருமையான ஒரு ஆலோசனை எல்லாம் சொல்லக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு புதிய புதுசாக ஒரு ஆஹ் என்ன சொல்றது வீடுகள் வாங்குவதற்கு, சொத்துக்களை சேர்ப்பதற்கு, உங்கள் குழந்தைகளுக்காக சில ஆஹ் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் போடுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக.
சில பேருக்கு குடும்பம் ரீதியாக எங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதற்குண்டான நிவர்த்தியை இந்த ஆண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாவது திருமணம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை தீர ஆய்வு செய்துட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்க இடத்திற்கு வரக்கூடிய அந்த பதினோராம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த ராகு பகவான் சில டைம் அந்த இரண்டாவது திருமணத்திற்கு உங்களுடைய ஆஹ் இந்த வாழ்க்கைக்கு ஒத்து வராத ஒண்ணு, இரண்டாவது திருமணம்னு பண் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு இரண்டு வருஷமா காத்துட்டு இருந்து நீங்க பண்ணுவீங்க. கடைசி பாத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையும் ஒரு ஏமாற்றமான ஒரு வாழ்க்கையாக அமையக்கூடும். அதனால உங்களுடைய இரண்டாவது திருமணம் செய்யணும்னு நீங்க ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்க தீர ஆய்வு செய்துக்கோங்க. குடும்பம் ரீதியாக குழந்தைகள் ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக தெளிவான பலன்களை மிக தெளிவான சிந்தனையோடு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. எல்லோருக்குமே அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் எல்லோருமே தன்னுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் செல்வ செழிப்போடு இருப்பதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.